அரசு வாகனங்கள் பராமரிப்பு தொடர்பான ஒப்பந்தங்களில் குளறுபடிகள் நிகழ்ந்திருப்பதாக தேசிய கணக்காய்வாளரான டத்தோ மாஸ் எர்மியாத்தி சம்சுடீன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த ஒப்பந்தம் நிதி அமைச்சுக்கும் வாகன தொழில் நிறுவனமான ஸ்பான்கோ சென்டிரியான் பெர்ஹாட் நிறுவனத்திற்கும் இடையிலான ஒப்பந்தம் என்றும், ஒப்பந்தத்தை மீறி செயல்பட்டிருக்கும் நிறுவனத்தின் மீது நிதி அமைச்சு எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும், இதனால் நிதி அமைச்சுக்கும் பெரிய அளவிலான நிதி இழப்பு ஏற்பட்டிருப்பதால் நிதி அமைச்சின் அதிகாரிகளை தேசிய கணக்காய்வு குழு விசாரித்து வருவதாகவும் டத்தோ மாஸ் எர்மியாத்தி சம்சுடீன் கூறினார். ஸ்பான்கோ நிறுவனத்தின் மூலமாக ஆறாயிரத்து இருபத்தி எட்டு அரசு வாகனங்கள் தாமதமாக வழங்கப்பட்டிருப்பதாகவும், இந்த வாகனங்களை தாமதமாக அனுப்பியதற்கான எந்த ஓர் அறிக்கைகளையும் அரசு சமர்ப்பிக்கவில்லை என்றும் டத்தோ மாஸ் எர்மியாத்தி சம்சுடீன் சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த அரசு வாகனங்கள் முக்கிய அமைச்சுகளில் பயன்படுத்தப்படவிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக சுகாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, உள்துறை அமைச்சு என அவர் சுட்டிக்காட்டினார். அரசு தரப்பிலிருந்து சமர்ப்பிக்கப்பட்ட கணக்கு வழக்குகளில் இந்த ஆறாயிரத்து இருபத்தி எட்டு அரசு வாகனங்கள் தாமதமாக வழங்கப்பட்டது குறித்து எந்த ஒரு விளக்கமும் இல்லை என்பதால் நிதி மோசடிகள் நிகழ்ந்திருப்பதற்கான சந்தேகத்தை இது எழுப்பி இருப்பதாக அவர் கூறினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.